ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். நீராடி நெய் பூசி புத்தாடைகள் கட்டி நேர் வந்த கன்னியரெல்லாம் நிழல் கண்டு துணை கண்டு மகவோடு பொருள் கண்டு நிலையான வாழ்வும் அடைவார். போராடி போராடி பல துன்பம் பெற்றோர்கள் புகழார்ந்த அமைதியடைவார். புண்ணாகி மரணத்தை கண்ணாக நினைப்போர்கள் புது வாழ்வு தாமும் அடைவார். வாராத படியேறி வந்தோர்கள் எல்லோரும் வளமான செல்வம் அடைவார். வயதான முதியோரும் ஜெயதேவி உனை காண மாறாத இளமையடைவார். ஏராளர் குரலோடு எழில் நடனமிடுகின்ற இனிய நடராஜன் துணையே, இதமுடைய பொன்னி நதி கரை புரளும் தில்லை நகர் இன்ப சிவகாமி உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். தந்தை என்றே நாதன் தாளங்கள் போடுவான், தத்தைகள் ஓடி வருவார். தாத்தாவென்றே மன்னன் தாவி குதிக்கையில் தருவார்கள் பக்கம் வருவார். தித்தை என்றே வள்ளல் ஆடும் களத்திலே தித்திக்கும் மொழி பேசுவார். திகதீமென்றே தேவன் திரும்ப குதிப்பேனல் தீயோர்கள் ஓடிவிடுவார். வித்தைகள் பல கற்ற சிற்சபை ஈசனும் விடையேறும் போது உன்னை விட்டும் விடாமலும் கட்டிப்பிடிக்கிறான், விடலாமோ நீயும் என்னை. நத்தையும் நடமாட கால் தூக்கி நடனமிடும் நடராஜன் கொண்ட துணையே, நதி பெருகும் தில்லை நகர் அரசு புரி ராணியே, நங்கை சிவகாமி உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். கருவிலே நான் தூங்கி காலங்கழிக்கையில் காற்றாக வந்தவள் நீ, கையிலே பிள்ளையாய் பைய கிடக்கையில் கனிந்த பாலானவள் நீ.
உருவிலே பெரிதாகி பள்ளிக்கு செல்கையில் உடன் வந்த கல்வியும் நீ. உறவிலே ஒன்றாகி திருமணம் நடக்கையில் ஒளிமாலையானவள் நீ. திருவோடு பிள்ளையின் மனையிற் பிறக்கையில் சீர்தந்த ஆட்சியும் நீ. தேசங்கள் யாவிலும் தொழில் செய்ய செல்கையில் செல்வமாய் நின்றவள் நீ. குருவான குமரனின் அறிவான அன்னையே, கோல நடராஜன் துணையே. கோவிலிடை அந்தணர்கள் கூடி வரும் தில்லையில் கொஞ்சும் சிவகாமி உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். பட்டாடை கட்டி உன்னை பார்க்கின்ற வேளையில் பத்தினியை நான் பார்க்கிறேன். பல்லாக்கில் ஏறி நீ ஊர் முழுதும் செல்கையில் பைரவியை நான் பார்க்கிறேன். எட்டாத தேர் நடுவில் ஏற்றி உன்னை வைக்கையில் இன்தமிழை நான் காண்கிறேன். எங்கெங்கு போயினும் எதனை நான் காண்கினும் அங்கெல்லாம் உன்னை காண்கிறேன். தொட்டார்க்கு தாயாக தொடர்வார்க்கு சேயாக தோகை நீ ஆனதென்ன? சோழ குலம் பல காலம் ஆளும் வரை நீ அங்கு துணையாயிருந்ததென்ன? கொட்டாத மேளங்கள் கொட்டுகிற கூத்தாடி கோல நடராஜன் துணையே. கொடி வளரும் தில்லை நகர் நடுவில் ஒரு திருக்கோயில் கொண்ட சிவகாமி உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.